මේ රට කවුරු පාලනය කරත්
திருமணமாகாத பெண்மணி என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உங்களுக்கு பிள்ளைகளின் எதிர்கால கனவு மற்றும் எமது நாட்டின் பாரம்பரிய கலாசாரம் தொடர்பான எமக்கிருக்கும் வேதனை உமக்கு தெரியாது என ஜனசெத்த பெரமுனவின் தலைவர் சீலரத்தின தேரர் தெரிவித்துள்ளார். அக்கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்திற்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ஆனால் எல்லா விடயங்களுக்கும் கட்டுப்பட முடியாமல் எதிர்ப்பை தெரிவிப்பது எமது கடமையாகும். நீங்கள் நாட்டின் கலாசாரத்தை மாற்றுவதாக கூறுகிறீர்கள், புதிய கலாசாரத்தை உருவாக்குவதாக சொல்கிறீர்கள். ஏன் உங்களுக்கு தெரியாதா? இந்த நாட்டின் பாரம்பரிய கலாசாரம் என்று ஒன்றுள்ளது. உங்கள் சிறு பராயத்தில் இது தொடர்பிலான அறிவு உங்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். உங்களுக்கு பிள்ளைகள் இல்லை. எனது பிள்ளை எங்கு படிப்பது, தனது கணவர் எப்படி இருக்க வேண்டும் என உங்களுக்கு புரியாது. ஆனால் எங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஏற்படுத்த போகும் கலாசாரம் ஓரின சேர்க்கையா அல்லது எல்ஜிபிடி கியூ என்றவாறான சமூகமா உங்களின் எதிர்பார்ப்பு? ஜனாதிபதி உறுதியாக மகா சங்கத்தினர் மத்தியில் தெரிவித்த கருத்தை நீங்கள் மாற்றவா நினைக்கிறீர்கள்? இந்த நாட்டில் இரு ஜனாதிபதிகள் இருக்க முடியாது என அவர் எச்சரித்துள்ளார்.
හරිනිගේ අනිත් ඇමතිවරුන්ගේ කට වහපියව් මේ වෙලාවේ මාධ්‍ය කියලා එක එක දොඩවන්න යන්න එපා පිස්සෝ වගේ. ස්තුතියි, තෙරුවන්.